மிதுன ராசிக்காரர்களுக்கு பொண்ணு மேல பொருள் மேல ரொம்ப ஆசையே வராது. ஏன்னா அவங்க வந்து நாலேஜ் படித்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒழுக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா மிதுன ராசிக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள்ட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, 10 கார் இருக்கு, பங்களா இருக்கு, எதற்கும் எனக்கு முக்கியத்துவம் இல்லை, அறிவு இருக்குதான் பார்க்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. பண்பு இருக்குதான் பார்க்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. அழகு முக்கியம் இல்லை, அறிவுதான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இப்போ விலை குறையுன்னு பார்த்திருந்து பொறுமையா காத்திருந்து அதுக்காக சீட்டு பணங்களெல்லாம் சேர்த்து வச்சு நகை போய் வாங்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னா அது மிதுன ராசி. செவ்வாயினுடைய வீட்டுல போய் விசாக நட்சத்திரம் இருக்கனால சகோதரர்களுக்கு கொடுக்கறதுனால நிறைய மிதுன ராசிக்கார பெண்கள் தனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய நகையை தனக்கு குடும்பத்திற்கு தெரியாமலே தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு கொடுத்து விட்டு தான் கவரிங்க போட்டுக்கிட்டு வீட்டுல இருந்து நகை இருக்கு நகை இருக்குன்னு பொய் சொல்லி அல்லது ஒரு தொழில் செய்யறேன்னு சொல்லி முதலீடுகளை போட வச்சு இந்த குரு கொண்டு போய் நகைகளை கொண்டு போய் அடமானம் வைக்க வைத்து தொழிலையும் நடத்த முடியாமல் சிக்கல்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார். அந்த தங்கம் வாங்கக்கூடிய நாட்கள்னு இருக்கு. அந்த நாளில் போய் அந்த நேரத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் மிக சிறப்பாக செல்வ வளம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வரவு வரணும்னா நேராக மகாவிஷ்ணு கோவிலில் போய் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வாங்கினா நிச்சயம் அந்த தங்கம் என்பது தங்கும். தங்குறதுக்கு தாங்க அதுக்கு பேர் தங்கமே.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்கம் வாங்குவதற்கான உகந்த நாள் சொல்றீங்க. அந்த தங்கம் வாங்குறதுக்கு பணம் சேர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்க. இந்த மிதுன ராசி நேயர்கள் இவங்க வந்து தங்கத்தின் மேல இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் இவங்களுக்கு எப்படியெல்லாம் வைக்கிறாங்க சார்?
மிதுன ராசி வந்து காலச்சக்கரத்தினுடைய மூன்றாவது ராசி. அதை வந்து ஆபரணம் கழுத்துல அணியணும்னா அந்த மூன்றாம் இடம் நல்லா இருக்கான்னு நாங்கள் ஜோதிடத்துல பார்ப்போம். மூன்றாம் இடத்திற்கு ஆதிக்க கிரகமா புதன் வருவார். ஆறாம் இடத்திற்கு ஆதிக்க கிரகமா புதன் வருவார். மேஷங்கிறது முதல் ராசி. ஒரு குழந்தை பிறந்தவுடன் முதல் கழுத்தில் அணியக்கூடிய அந்த ஆபரணமும் காது குத்தக்கூடிய அற்புதமான அந்த தங்கத்தையும் தாய்மாமன் வந்து சூட்டுறதா நம்ம வழக்கம். அப்ப மாமனை குறிக்கக்கூடிய ஆறாம் அதிபதி புதன், மூன்றாம் இடங்கிறது கழுத்து. அந்த வீட்டிற்குரிய ஆதிக்க கிரகமாக புதனாக வந்து காலச்சக்கரத்திற்கு ஆறாம் இடமாக வருவதால் தங்கம் அப்படிங்கிறதே மிதுனத்தினுடைய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ராசிக்காரர்கள் புதனுடைய அம்சமா இருக்கிறதுனால எப்பயுமே கல்வி, படிப்பு, ஞானம், அறிவு, பேச்சு இதுதான் அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. அப்படி முக்கியத்துவமா இருக்கிறவங்க தன்னை அலங்கரித்துக்கிட்டு தான் பெறக்கூடிய பரிசுகள், பொருட்கள் அனைத்துமே முன்னாடி பார்த்தீங்கன்னா புலவர்களுக்கு தங்கம் பொற்காசுகள் கொடுப்பது பழக்கம். அதை ஒரு அன்பளிப்பா நினைக்காம அது தனக்கு கிடைத்த அங்கீகாரமாக நினைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா அது மிதுன ராசி. அது மாமா வாங்கி கொடுத்தாங்க, அப்பா வாங்கி கொடுத்தாங்க, நான் சேர்த்து வாங்கினேன், கொஞ்சம் கொஞ்சமாக போஸ்ட் ஆஃபீஸில். புதன்னா சேமிப்புன்னு அர்த்தம், கணக்கு பார்த்து சேர்க்கிற கிரகம்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமை என்னைக்குமே மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஆனால் ஒன்று, இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு அவர் பாதகாதிபதியா வர்றார். ராசிக்கு 7க்கு அதிபதியா 10க்கு அதிபதியா வர்றார். நான் ஏன் குருவை சொல்றேன் அப்படின்னு பார்க்கும்போது, குரு தான் தங்கத்திற்கான கிரகம். மன்னவன் பொன்னவன் என்று சித்தர்களால சொல்லக்கூடிய அற்புதமான கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் 4, 7, 10 கேந்திர திரிகோணங்களிலிருந்து நல்ல சுபர் அங்கீசம் பெற்று அமர்ந்தா பொன்னும் பொருளும் செம்பொன்னும் சேருமையா அப்படின்னு சொல்றாரு புலிப்பாணி ஐயா. ஆனா அதே நேரத்துல மிதுன ராசிக்கு குரு பகவான் கேந்திரத்துல உட்காரலாமான்னு கேட்டா உட்காரக்கூடாதுன்னு இன்னொரு பாடல்கள்லையும் சொல்றாரு. பொண்ணு பொருள் சேரணும்னா குரு நல்லா இருக்கணும்னு கேந்திரத்துல இருக்கணுங்கிறீங்க. ஆனா எங்களுக்கு கேந்திரத்துல இருந்தா அதுதான பிரச்சனையா வருதுன்னு சொல்றீங்க. எப்படித்தான் இருக்கணும் அப்படின்னா, லக்னத்தை பொறுத்து அந்த குரு நல்ல நிலையில இருந்தா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆபரணத்துக்கு குறைவே இருக்காது, தங்கத்திற்கு குறைவே இருக்காது. ஆபரணங்கிறது வேற, தங்கங்கிறது வேற. நானும் ஆபரணம் வச்சிருக்கிறேங்கிற பேர்ல தங்கம் இல்லாத பொருள்களை நிறைய அனுபவிச்சுக்கிறதெல்லாம் கொடுப்பனை கிடையாது. அந்த தங்கமா அது வந்து தங்குறதுக்கு, வைரமா ஜொலிப்பதற்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பொருள் சேர்க்கையை கொடுக்கக்கூடிய, பணத்தை கொடுக்கக்கூடிய, தன நிர்வாகத்தை சொல்லக்கூடிய, தனத்தை கொடுக்கக்கூடிய குருவினுடைய கடாட்சியம் அருள் இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு பொண்ணு பொருள் சேரும். அந்த குரு இவங்களை லேசா அப்படி பார்த்தாலே போதும். ஆனா மிதுன ராசிக்காரர்களுக்கு பொண்ணு மேல பொருள் மேல ரொம்ப ஆசையே வராது. ஏன்னா அவங்க வந்து நாலேஜ், படித்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எஜுகேஷன் ஒரு இடத்துல இருக்கு, ஞானம் இருக்கு, கலை இருக்கு, அறிவு இருக்கு, சாஸ்திரம் இருக்கு, கட்டுப்பாடு இருக்கு, ஒழுக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா மிதுன ராசிக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள்ட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, 10 கார் இருக்கு, பங்களா இருக்கு, எதற்கும் எனக்கு முக்கியத்துவம் இல்லை. அறிவு இருக்குதான் பார்க்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. பண்பு இருக்குதான் பார்க்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. அழகு முக்கியம் இல்லை, அறிவுதான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. அப்படிப்பட்டவங்க ப்ளூடூத் மாதிரின்னு வச்சுக்கோங்க மிதுன ராசிக்கு. அப்பப்போ நகை மேல ஆசை வரும், அப்பப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நகையெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டி தாயா, அதை போய் ஆபரணம்னு யாரு சொன்னா அது வந்து ஒரு சேவிங்ஸ்யா. நாளைக்கு வந்து சொத்து சேர்த்து வச்சிருந்தோம்னா, நகை சேர்த்து வச்சிருந்தோம்னா எதுக்கோ ஒன்று நல்லது கெட்டதுக்கு ஆகும். அதுக்கு போய் முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? நம்ம செயின் செயினா நகை நகையா ஏறி அலைகிறாங்கன்னு சொல்லிவிட்டு கால்குலேட்டர் எடுத்து கூட்டி கழிச்சு பார்த்து ஜிஎஸ்டி எவ்வளவு, செய்கூலி எவ்வளவு, சேதாரம் எவ்வளவுன்னு எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்து எப்போ விலை குறையும்னு பார்த்துருந்து பொறுமையாக காத்திருந்து அதுக்காக சீட்டு பணங்களெல்லாம் சேர்த்து வச்சு நகை போய் வாங்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் அது மிதுன ராசி.
இவங்களுக்கு பற்று இல்லை அப்படின்னாலுமே தங்கத்தினுடைய மதிப்பு இவங்களுக்கு நல்லாவே தெரியும்ல சார். ஆனா இருந்தாலும் இவங்களால ஏன் தங்கத்தை சேர்க்க முடியல?
நீங்க வேற தங்கத்தை நிறைய சேர்ப்பாங்க. எப்படி சேர்த்திருப்பாங்கன்னா பேங்க்ல சேர்த்திருப்பாங்க, அதுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது நகைச்சீட்டை நிறைய சேர்த்து வீட்டில் அடகு சீட்டை வச்சிருப்பாங்க.
ஓ.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே கணக்குல புலி. நகை கடைக்கு போனா கூட நகை கடைக்காரங்களுக்கு அட்வைஸ் சொல்லிட்டு வராங்க, 100 மில்லி சேதாரம் எப்படி எக்ஸ்ட்ரா போட போச்சு, செய்கூலி எவ்வளவு, சேதாரம் எவ்வளவு அப்படின்னு எல்லாத்தையும் யோசனை பண்ணி பார்த்துட்டு நல்ல டிசைனையே கண்ணு முன்னாடி எடுத்து வைத்தாலும் கூட 10 கடை ஏறி இறங்கி 10 இடத்துலையும் உட்காந்து யோசனை பண்ணி 10 இடத்துல எந்த இடம்டா பெஸ்ட்டாக இருக்குது, எது கம்மியாக இருக்குதான்னு யோசிச்சு அங்கேயும் வாங்காம யார் இதெல்லாம் வாங்கி செஞ்சு கொடுப்பா அப்படின்னு பார்த்து பேசாமல் காயினை வாங்கிடுவோமா, நகையை வாங்கி செய்கூலி சேதாரம்லாம் இவங்களுக்கு எதுக்கு அழுகுன்னு, நம்ம காயினை வாங்கி வச்சா நாளைக்கு பிள்ளைக்கு யூஸ் ஆகும்ல அப்படின்னு சொல்லி, ஏப்பா நகை போட்டால் தானே அழகு, அது கடந்துட்டு போகுது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், சேவிங்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. அப்போ அந்த சேர்க்கணுங்கிற குணம் இருக்கிறதுனால இவங்க கணக்கு பார்ப்பாங்க. ஆபரணம் என்பது முக்கியம் இல்லை, அந்த ஆபரணத்துக்காக செலவு செய்யக்கூடிய தொகை வந்து வேஸ்டேஜ் ஆயிடக்கூடாது, அது நிறையா வந்து தான் கையை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அந்த குரு ஏழுக்கு அதிபதியாக வர்றாரு பாருங்க, மனைவியாக வர்றாரு பாருங்க. ஆணா இருக்கிறவங்க இந்த மனுஷனை கூடயே கூட்டிகிட்டு போகக்கூடாது, எங்கே கூட்டிகிட்டு போனாலும் அது கூட அது கூட அது கூடன்னு சொல்லி கடைசியில் நகவலை முழுசும் கூட வரையும் எனக்கு வாங்கியே கொடுக்கலங்க அப்படின்னு மிதுன ராசிக்கார பெண்கள். ஆண்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானாதிபதியாக குரு வர்றதுனால இந்த நகைக்கு வாங்குற காசை வச்சு நான் தொழிலில் போட்டேன்னு வச்சுக்க பல மடங்கு பெருகுமாக்க. நகைக்கு போடுற காசு அப்படியே தான் இருக்கும் வீட்டில். நான் வந்து அது கொஞ்சம் ஏறும், அப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ஏறும்பாங்க. இப்போ தான் மாதத்துக்கு ஒருக்கா ஏறிக்கிட்டு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ஏறுறதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நான் தொழிலில் போட்டேன்னா இன்னைக்கு போட்டு ஆடி போய் ஆவணி வந்து உனக்கு பல லட்சம் எடுத்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அழகாக பிரெயின் வாஷ் பண்ணி லட்டு மாதிரி நகையை வாங்கி கொண்டு போய் கொடுத்து லட்டு மாதிரி நகையை காலி பண்ணுற வேலையை குரு 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியாக வர்றதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு கனகச்சிதமாக செய்வார். அப்ப 7ஆம் இடங்கிற மனைவியினுடைய நகையும் 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானாதிபதியாக குருவாக வருவதால் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது கணவன் அந்த மாதிரி அளித்தாலும் கூட மனைவியுமே கூட ஏங்க நகையை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தொழிலில் போட்டு டெவலப் பண்ணுங்க, கார் வாங்குவோம், வீடு கட்டுவோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோன்ட்டு ஒரு நிரந்தரமான ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடிய அசட்டை காலி பண்ணுற வேலையை இந்த குரு பகவான் எதிர்மறையாக இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு கனகச்சிதமாக செய்வார். அவர் பத்தாக்குறைக்கு ராசி மேலே நட்சத்திரநாதனா வந்து உட்காந்துருக்கிறார். மிதுனத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பாதங்கள் இருக்கு.
ம்.
ராசி மேலே உட்காந்துருக்கும் போது மைண்டை டியூன் பண்ணிக்கிட்டே இருப்பார். குரு நெகட்டிவாக வரும்போது ஃபர்ஸ்ட் குண்டுமணி தங்கம் கூட இதுகிட்ட ஏன் தங்கி இருக்குது அப்படின்னு யோசிப்பார்.
ம்.
ஏன்னா தங்கம் தங்காமல் போவதற்கு மிதுன ராசிக்கு குரு பகவான் ஒரு முக்கிய காரணமாக அமைந்து விடுகிறார் எதிர்மறையாக இருக்கும் பட்சத்தில். அப்போ யோசனை வரும். யோசனை எப்படிப்பட்டதாக வரும்னா, ஷேர்ஸில் போடுவோம், வேற ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைப்போம், வேற எதுலையா ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மனநிலையை தூண்டி அழிவுகளை கொடுப்பார். 2ஆம் இடத்ததிபதி சந்திரனுடைய வீட்டில் போய் அந்த புனர்பூச நட்சத்திரம் கடகத்திலும் நீர் ராசியிலும் இருப்பதனால தண்ணி வட்ட வாடா சம்பாதிக்கிற காசை பூரா வட்டி கட்டுறேங்க. யாருனால கட்டுறேன்? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஏன்னா சந்திரன் இல்லையா, அங்கே போய் உட்காந்துருக்கிறார் இல்லையா, அம்மாவுக்கு அறுவை சிகிச்சைகள், அம்மாவுக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு, அதனால நகையை அடமானம் வச்சு கொடுக்குறேன், அதனால வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனவேதனையை அந்த புனர்பூச நட்சத்திரம் பாதங்கள் வந்து கடகத்தில் இருக்கிறதுனால குரு கொடுப்பார். அடுத்து அந்த குருவினுடைய நட்சத்திரம் துலா ராசியில இருக்கும். மிதுன ராசிக்கு 5வது ராசி, காலச்சக்கரத்திற்கு 7வது ராசி. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஊரு. பூர்வ புண்ணிய ஊரில் ஒரு வீடாவது கட்டிடணுமுங்க. பூர்வ புண்ணிய வீட்டில் போய் வயசான காலத்தில் எப்படியாவது உட்காந்துடணும். அதை வந்து ரொம்ப பழசாக இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளேருந்து பார்த்தா நட்சத்திரம் என்ற மாதிரி இருக்குது. அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு வீட்டை கட்டுவோமா அப்படின்னு ஒரு யோசனை வரும். எல்லாம் கட்டி முடிச்சு உள்ளே போய் இறங்கும் போது இவங்க ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க, அது ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தும். அப்போ முதல் யோசனை இவங்க கண்ணுக்கு வர்றது நகையை கொண்டே வச்சிருவோம் அப்படின்னு கொண்டு அன்னைக்கு வைக்கிறதாங்க.
ம்.
அந்த வீடும் ஃபினிஷ் பண்ணோமா, நகையும் திருப்பணமா, பூர்வ புண்ணியத்து ஊருக்கும் போனோமா, இருக்கிற இடத்துல நிம்மதியாக இருந்தோமா. அதுலேயும் வீட்டுக்குள்ள பல பிரச்சனை வரும். நான் தான் சொன்னேன்ல, வேணாம்னு சொன்னேன்ல, பூர்வ புண்ணிய ஊரே ஜாதகத்தில் வேணாம்ட்டாங்கம்மா, அங்கே போய் உட்காந்து வீட்டை கட்டணும்னு சொல்லி எனக்கு எங்கேருந்து வேணாம் வந்துச்சுன்னு தெரியல. இப்படிப்பட்ட பிரச்சனை வந்து விட்டது. பூர்வ புண்ணிய ஊருக்கும் போக முடியல, நகையும் காப்பாற்ற முடியல, இருக்கவும் முடியல, வாழவும் முடியலங்கிற மாதிரியான குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும்.
ம்.
அடுத்து வந்து 5ஆம் இடங்கிறது குழந்தையை குறிக்கக்கூடிய ஒரு இடம்.
புத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். குருவே புத்திர காரகனாக இருப்பதால் மிதுன ராசிக்கு 5ஆம் இடம் என்பது சுக்கிரனாக இருந்து துலாம் ராசியாக இருந்து அங்கே போய் குருவினுடைய நட்சத்திரம் இருப்பதனால குழந்தைகளுடைய கல்வி கடனுக்காக படிப்புக்காக இவர்கள் நகையை அடமானம் வைப்பார்கள். ஆனா அந்த குழந்தை நல்லா படிச்சுட்டு வருதா, அல்ல மேற்கொண்டு நகைக்கும் குழந்தையினுடைய படிப்புக்கும் ஏதாவது பெரிய பிரச்சனைகள் வருதா அப்படிங்கிறது சுய ஜாதகத்துல குருவினுடைய நிலை தான் காட்டும். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துலையும் விருச்சகத்திலையும் குருவினுடைய நட்சத்திரம் இருப்பதனால மிதுன ராசிகர்கள் எவ்வளவு கால்குலேட் மைண்டு போட்டு வச்சு கணக்கு பார்த்து வச்சிருந்தாலும் அந்த நகையாகப்பட்டது எதிரி வலைகளால், எதிரிகள் தரும் பிரச்சனையினால, வழக்குகள்னால, சட்ட வரம்பிற்கு உட்பட்டு வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, வீடை வந்து திருப்ப முடியாம போயிருமோ, இஎம்ஐல கொண்டு போய் வச்சிடுறது, அதுக்கு வந்து இருக்கிற நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறது, திருப்ப முடியாம போயிடுறது. செவ்வாயினுடைய வீட்டுல போய் விசாக நட்சத்திரம் இருக்கனால சகோதரர்களுக்கு கொடுக்கறதுனால சகோதரன் நல்லா இருக்கட்டும், அவன் ஒரு தொழில் பண்ணி மேலே வந்துடட்டும், சகோதரி நல்லா இருக்கட்டும், அவ கல்யாணம். நிறைய மிதுன ராசிக்கார பெண்கள் தனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய நகையை தனக்கு குடும்பத்திற்கு தெரியாமலே தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு கொடுத்து விட்டு தான் கவரிங்க போட்டுக்கிட்டு வீட்டுல இருந்து நகை இருக்கு நகை இருக்குன்னு பொய் சொல்லி, பொய் சொல்றதுங்கிறது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் குடும்ப பந்த ரத்த சம்பந்தம் வந்து நகை இல்லாமல் கஷ்டப்படக்கூடாதுன்னு கலட்டி கொடுத்ததுக்கப்புறம் அந்த சகோதரியும் போய் நல்லா வாழ முடியாமல் அந்த நகையும் வாங்க முடியாமல் அவங்க வீட்டுக்காரர் ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணி இந்த நகையும் போய் மன அவஸ்தைக்கு ஆளாகக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சூழ்நிலையை கொடுப்பதும் விருச்சகத்திலே செவ்வாயினுடைய வீட்டிலே குருவினுடைய பாதகாதிபதி குருவினுடைய நட்சத்திரம் இருப்பதால் இவங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையும் வருது.
கூடாது.
அடுத்து குரு பகவானுடைய நட்சத்திரம் மிதுன ராசிக்கு 9ஆம் இடக்கிற பாக்கியஸ்தானத்துல ஏற்கனவே அம்மாவை காரணம் காட்டி பாதி நகையை 50 பவுனை பிடிங்கிட்டாருங்க, அப்பாவை காரணம் காட்டி மிச்சம் இருக்க 10 பவுனை முடிங்கிட்டு போயிட்டாருங்க, ரெண்டும் கெட்டா நான் பண்ணிக்கிறேங்க, கழுத்துல இருக்கிறது கவரிங்கன்னு சொல்ற மாதிரி 9ஆம் இடத்தில் குருவினுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால அந்த சனி மிதுன ராசிக்கு யோகாதிபதியா மட்டும் இல்லாம அஷ்டமாதிபதியா வர்றதுனால அவமானம் வந்துருமோனே பயந்து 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 அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை, அப்பாவுக்கு ஒரு அவமானம் வந்துடும், அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அப்பாவினுடைய உறவுகளால் பிரச்சனைன்னு சொல்லி நகையை இழக்க வேண்டிய நிர்பந்தத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு கொடுத்து விடுகிறார். 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்துல மீனத்துல குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் நச்சுன்னு நங்கூர மாதிரி உட்கார்ந்து இருக்கிறதுனால தொழிலுக்குள்ள லேபர் பிரச்சனையை கொடுத்து, வேலை செய்யறவங்களுக்கு சம்பள பாக்கி பிரச்சனையை கொடுத்து, அல்லது ஒரு தொழில் செய்யறேன்னு சொல்லி முதலீடுகளை போட வச்சு இந்த குரு கொண்டு போய் நகைகளை கொண்டு போய் அடமானம் வைக்க வைத்து தொழிலையும் நடத்த முடியாமல் சிக்கல்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார்.
ஓ,
ஆக குரு எதிர்மறையாக இருக்கும் பட்சத்துல இந்த நிலையில எல்லாம் இவர்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாரு. யோகமா இருக்கும்போது நிறைய நல்லதுகளையும் பண்ணுவார் சுய ஜாதகத்தை பொறுத்து.
எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் எங்க மிதுன ராசினியர்கள்லாம் எப்படி இருந்தாலும் நான் தங்கத்தை வாங்கியே தீர்வேன் அப்படின்னு ஒரு தீர்க்கமா முடிவு பண்ணி தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சார். இது தங்கம் வாங்குறதுக்கான உகந்த நாள் சொல்லுங்க. அதே மாதிரி பணம் வேணும் இல்லையா, அதுக்கும் ஒரு வழிபாடு சொல்லுங்க.
இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறமும் இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறமும் நாங்கள் தங்கம் வாங்கியே தான் தரணும்னா அந்த பெட்ரோல் பாஸ் லைட்டே தான் வேணுமா? சரி பரவாயில்ல, அதுக்கு ஒரு வழி இருக்குது சொல்றேன் நான். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் தங்க வேண்டும், தங்கிய தங்கம் தன்னிடத்திலேயே இருக்க வேண்டும், தங்கிய தங்கம் தன்னை தடுமாற வைக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த தங்கம் வாங்குவதற்கு சில முறைகள் இருக்கு. அந்த தங்கம் வாங்கக்கூடிய நாட்கள்னு இருக்கு. அந்த நாளில் போய் அந்த நேரத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் மிக சிறப்பாக செல்வ வளம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அக்ஷய திருதியை மட்டுமே தங்கம் வாங்க உகந்த நாள் கிடையாது.
சரி,
தனத்திரையோதசி நாள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உகந்த நாள் இருக்கு. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தாராபல நட்சத்திரங்கள் அடிப்படையில் கூட நீங்கள் பொண்ணு வாங்கலாம், பொருள் வாங்கலாம். அப்படி வாங்கும்போது நகைகள் உங்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும். அடமானத்திற்கு போகிற விஷயங்கள் தடுக்கப்படும். அதை வாங்குறதுக்கு முன்னாடி சில தெய்வ வழிபாடுகளை கடைபிடித்தீங்கன்னா நிச்சயம் வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதில் மிதுன ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, நான் காலையில் எந்திரிக்கிறேன், சாமி கும்பிட்றேன், 3 வேளை குளிக்கிறேன், 3 வேளை பல்லு விளக்குறேன், 3 வேளை சாமி கும்பிட்றேன், நகை ஊரா போயிட்டு தயார் இருக்குன்னா அம்புட்டு பஞ்சாயத்து இந்த குரு கொண்டு போய் படுத்திக்கிட்டு இருக்கிறார். ஸோ அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் இப்போ வழியை நான் சொல்லலான் இருக்கேன்.
அந்த வழிபாடு தான் சொல்லுங்களேன் சார்.
அதாவது வழிபாடுனா முத வந்து குபேர சம்பத்து வேணும். மிதுன ராசிக்கு புதன் ஆதிக்க கிரகம். புதனுக்கு குபேரரையும் நம்ம வந்து அம்சம்னு சொல்றோம். பச்சை பட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் கூட சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருக்கக்கூடிய இரணியூர் ஆட்கொண்டநாதருடைய ஸ்தலத்துல அந்த குபேரர் பச்சை பட்டு உடுத்தி அப்படி குதிரை வாகனத்துல அழகா முறுக்கு மீசையோட கம்பீரமா ஐயனார் போன்று குபேரர் இருப்பார். நம்மளுடைய ஆதி குபேரர்னு சொல்றோம். இப்போ நம்ம வழிபாடு பண்றது சைனா குபேரர், அந்த தொப்பையோட நல்லா அந்த காசோட இருக்கக்கூடிய குபேரர் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த குபேரருடைய அருள் வேணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் வீட்டுக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு சீக்கிரம் அவர் வரமாட்டார். அப்பப்போ வருவார், வந்துட்டு வந்துட்டு போயிடுவார். வரும்போது மெதுவா வர்றாருங்க, போகும்போது ராக்கெட் வேகத்துல போயிடுறாரு. அப்படின்னா குபேரரை வர வைக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கு. எங்க இருப்பாரு? பெருமாள்கிட்ட போய் முறையிடணும். ஐயா, உங்களுடைய ராசியாதிபதி புதன், உங்களுக்கு தனஸ்தானாதிபதி 2ஆம் இடத்த அதிபதி சந்திரன், உங்களுக்கு 5ஆம் இடத்து பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன். அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு விரயத்தையும் கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு வரவு வரணும்னா நேரா மகாவிஷ்ணு கோவில்ல போய் துளசி மாலை சாற்றி தாயாருக்கு தாமரை கொடுத்து அங்கே உள்ள குங்கும பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து, ஐயா கொஞ்சம் குபேரனை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க, ஆள் அப்பப்போ வர்றாரு போயிடுறாரு, செல்வமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த பெருமாளிடத்திலே முறையாக மிதுனராசிக்காரர்கள் கோரிக்கை வைத்து அங்கு கொடுக்கக்கூடிய குங்கும பிரசாதத்தை ஒரு நல்ல நாளிலே, அது எந்த நாள், புதன்கிழமை அன்னைக்கு குரு பகவானுடைய ஓரையில காலையில 9 to 10 Perumal கோயில் போய் வாசல்ல உட்காந்து இன்னைக்கு நான் வந்து நகை வாங்காம போகவே மாட்டேங்கிற கோரிக்கையை கொண்டு போய் அங்கே வச்சு கையில இருக்கிற நகை போகாம இருக்கிறதுக்கு நீங்க தான் அருள் கொடுக்கணும்னு வேண்டி அவர்கிட்ட இருந்து பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு சில பூஜை முறைகளை கடைபிடித்தால் நிச்சயம் இவர்களுக்கு நகை வாங்குவதற்குண்டான சூழ்நிலை கிடைக்கும்.
மாட்டேன். சரி சார், குபேரர் வீட்டுக்கு வந்துட்டாரு, அவர் எப்படி வீட்டிலேயே தங்க வைக்கிறது?
வீட்டிலே தங்க வைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல, அதாவது வீட்டில் வந்து மிதுன ராசி வந்து ஒரு காற்று ராசிங்க, காலச்சக்கரத்தினுடைய 3வது ராசிங்க, காற்று தத்துவத்தினுடைய அம்சம் பெற்ற இந்த ராசிக்காரர்கள் இவர்களுக்கு செல்வம் தங்குவதற்கு வீட்டில் வந்து எப்பயுமே அற்புதமான நறுமணங்கள் கொண்ட சாம்பிராணி தூபம் இட்டுக்கிட்டே இருக்கணும். குபேரருக்கு நல்ல வாசனைகள் பிடிக்கும். அந்த வாசனைகள் எங்க இருக்குதோ அங்கே அவர் அமர்ந்திருப்பார். அப்ப அந்த மிதுன ராசிக்காரர்கள் புதனை அம்சமாக பெற்றதுனால சாம்பிராணி தூபங்கிறது நம்ம வந்து நெருப்புல கங்குல போடக்கூடிய அற்புதமான தூபமாக இருந்தாலும் அதோட மருதாணி விதையையும் சேர்த்து அதாவது பச்சை கற்பூரம் சிறிது சேர்த்து, வெண்கடுகு கொஞ்சம் சேர்த்து, குங்குளியம் கொஞ்சம் சேர்த்து மிதுன ராசிக்காரர்கள் அந்த காற்று தத்துவத்தின் அடிப்படையில் வர்றதுனால 5ஆம் இடமும் பூர்வ புண்ணியமும் இவர்களுக்கு துலாம் என்பது காற்று தத்துவம், 9ஆம் இடமும் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானமும் காற்று தத்துவத்தின் அடிப்படையில் வர்றதுனால எப்பயுமே சாம்பிராணி புகைகளை அதிகம் விட வேண்டும். 2ஆம் இடத்ததிபதி சந்திர பகவானா இருக்கிறதுனால பசுவுக்கு உணவளிக்கிறது, தான் வீட்டுக்கு வரக்கூடிய தேடி வரக்கூடிய பசுவுக்கோ கண்ணுல பார்க்குற பசுவுக்கோ பழங்கள் வாங்கி கொடுப்பது, அந்த சந்திரனுடைய அம்சம் பெற்றதுனால காக்கா குருவி இனங்களுக்கு தண்ணீர் வைப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு குபேர சம்பத்து, குபேரனுடைய அருள் அந்த வீட்டில் பூரணமா இருக்கும். இந்த வீட்டில் ஜீவகாரண்யம் உயிர்களுக்கு அனுதினமும் நடக்குதியான்னு சொல்லிட்டு குபேர அந்த வீட்டை விட்டு போகாம அங்கேயே உட்கார்ந்திருப்பதாக சாஸ்திரம் சொல்லுகிறது.
சரி சார், மிதுன ராசி நேயர்கள் இவங்க வந்து தங்கம் வாங்குறதுக்கான உகந்த நாள் சொல்லுங்க.
அதாவது தங்கம் வாங்குறதுல ரெண்டு விதம் இருக்கு. தாலிக்கு தங்கம் வாங்குவது அப்படின்றதுக்கு நிறைய முறைகள் இருக்கு. அதை நான் ஒரு பகுதியாகவே ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலான் இருக்கேன்.
சரி,
நீங்க நடைமுறை வாழ்க்கைக்கு உங்களுடைய ஆசைக்கு உங்களுடைய சேவிங்ஸுக்காக தங்கம் வாங்கும்போது எப்படிப்பட்ட நாளை மிதுன ராசிக்காரர்கள் தேர்வு பண்ணணும்னா திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இவர்களுக்கு உகந்த நாளாக அமையும். அதுல உங்களுக்கு நல்ல அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நாளாக இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. வளர்பிறை தினங்களாக இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. உங்க நட்சத்திரத்திற்கு மிதுனத்துல வந்து மிருகசீட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இதற்கு சாதகத்தாரை நல்ல யோகமான தன சம்பத்துகளை தரக்கூடிய நட்சத்திர நாளாக இருந்து அந்த நாள் திங்கள் வெள்ளியாக அமைந்து அந்த நாளில் வரக்கூடிய நல்ல காலங்கள் அமர்ந்து சுப முகூர்த்த நாட்கள் அமைந்து நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல வாங்கினா நிச்சயம் அந்த தங்கம் என்பது தங்கும். தங்குறதுக்கு தாங்க அதுக்கு பேர் தங்கமே.
திங்கக்கிழமையில எந்த நேரத்துல வாங்கணும் சார்?
திங்கட்கிழமைகள்ல பகல் 1:30 இருந்து 3 மணிக்குள்ள, வெள்ளிக்கிழமைகள்ல காலை 7:30 இருந்து 9 மணிக்குள்ள.
சரி, திறந்திருக்காரு.
அந்த நேரத்துல தான் கடையே திறந்திருக்காதே அப்படின்னு சொன்னா அதற்குரிய தொகையை பணத்தை எடுத்து வைப்பது என்பதே சிறப்பு.
சரி சார், இப்போ தங்கம் வாங்குறதுக்கு பணம் வேணும்ல, அந்த பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்க.
நிச்சயம். அதாவது இவங்க வந்து புதனுடைய அம்சம். ஏற்கனவே குபேரரை போய் நல்லா வரம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வரட்டும் ஏன்னு பெருமாள்கிட்ட வேண்டிட்டு வந்திருப்பீங்க. மகாலட்சுமி சமேதனமா இருக்கக்கூடிய குபேரர் படத்தை நல்லா அந்த காசு கொட்டுற விதமா குபேரர் படம் இருக்கும். பேக்ரவுண்ட்ல வந்து பச்சை நிறமா இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க ஸ்டுடியோவில் சொன்னாலே செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை வாங்கி வந்து உங்க வீட்டில் பூஜை அறையில வச்சுட்டு, அந்த பூஜை அறை என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு அவசியம் கன்னி மூலையில இருக்க வேண்டும். அதாவது தென்மேற்கு மூலை, அந்த மூலையில தான் இருக்கணும். நான் போய் வேற வசதி இல்லை, அக்னியில வச்சிருக்கேன், ஈசானியத்துல வச்சிருக்கேன்னா நகை பிச்சுக்கிட்டு போயிடும். அப்ப தென்மேற்கு மூலையில தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமான முறையிலே பூஜை அறை இருக்க வேண்டும். அந்த இடத்துல நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம் அப்படி இருக்குன்னா ஒரு விளக்காத அந்த இடத்துல நீங்க வந்து அந்த கூண்டை வச்சு ஏற்றணும். அப்ப அந்த இடத்துல அந்த குபேரரையும் மகாலட்சுமியையும் வழிபாடு பண்ணணும். அந்த வாழை இலை பரப்பி அதுல வந்து அற்புதமான இனிப்பு பதார்த்தங்கள்லாம் வச்சுட்டு ஒரு படி அல்லது ஒரு பாத்திரம், பித்தளை பாத்திரத்தில் நல்ல நெல் ஃபுல்லாக பரப்பி அதில் வந்து ஐயா தங்கம் வாங்குறதுக்கு, தங்கம் சேருவதற்கு நான் இன்னையிலிருந்து காசை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி 1 ரூபாய் நாணயத்தை அதன் மேல் வைத்து வெற்றிலை பாக்கெல்லாம் பழங்களோட வச்சு அதை முறையாக வேண்டிக்கிட்டு குபேரருடைய மந்திரங்கள், லக்ஷ்மியினுடைய மந்திரங்கள், நாராயணனுடைய மந்திர சொற்களை எல்லாம் சொல்லி வழிபாடு பண்ணி 1 ரூபாயில தங்கம் வாங்க முடியாதுங்கிறது எனக்கும் தெரியும். அது முதல் படி. அதில் வச்சதுக்கப்புறம் சேர சேர அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறது, வீட்டில் சேர்க்கறது, ஏற்கனவே மிதுன ராசி சீட்டு அங்கே இங்கேன்னு போட்டு சேர்க்குற ஒரு குணம் இருக்கிறதுனால இந்த சேர்த்த பணம் வேற எந்த மருத்துவ செலவுகளுக்கும் போகாம தங்கம் வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலையை, அதிர்வலைகளை அந்த வீட்டில் நிச்சயமாக உருவாக்கும்.
இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் சொல்லுங்க.
மந்திரம்னா மகாலட்சுமி தேவியினுடைய காயத்ரி மந்திரம் இருக்கு. ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னீஷ தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத் அப்படின்னு இருக்கு. ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத், நாராயணனுடைய மந்திரம் இருக்கு. இது எல்லாத்தையும் விட அன்னைக்கு பெரியவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து நிறைய நான் பார்த்துருக்கேன், அக்ரஹாரங்கள்லையும் சரி, நம்ம வீட்டு பெரியவர்கள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் பாருங்க, ஓம் நமோ நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெரியவர்களையும் மதிக்கணும். நமோ நாராயணான் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த நாராயணனுடைய லட்சுமி தேவியினுடைய அருள் பூரணமாக கிடைத்து நல்ல செல்வங்கள் கிடைக்கும்.
சரி சார், நகை வாங்குறதுக்கு ஒரு வழிபாடு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ அடகு வச்ச தங்கம் இதை வந்து மீட்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்?
பொதுவாகவே அடகுக்கு போகுது அப்படின்னா தங்கம்ங்கிறது குரு, அது அடகுக்கு போகுது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனைகள்னால போகும், நான் என்ன காரணத்தினால போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறையா வந்து இவங்களுடைய திட்டமிடுதல், அந்த திட்டமிடுதல் தொழிலுக்கான திட்டமிடுதல், மற்ற விஷயங்களால ஏதோ ஒரு காரணத்தினால நகை போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 6ஆம் இடத்ததிபதியினுடைய திசை, 8ஆம் அதிபதியினுடைய திசை, 12ஆம் அதிபதியினுடைய திசை, விரையாதிபதிகளுடைய புத்திகள் நடக்கும்போது தான் இந்த மைண்ட் தாட்டே வரும். அப்படி சூழ்நிலையை உருவாகும். சுய ஜாதகத்தில் நமக்கு மிதுன ராசி சரி, என்ன லக்னம்னு அமைந்து அந்த 6, 8, 12ஆம் அதிபதிகள் என்ன புத்தி நடத்துதுன்னு பார்த்து, அது எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்குன்னு பார்த்து அதற்குரிய பொருட்களை தானம் தர்மம் செய்வதன் மூலியமாக, சின்ன பொருளுங்க, ஒரு அரிசி வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுங்க பெருமாள் கோயிலில், ஒரு மணி வாங்கி ஆலய மணி வாங்கி கோவிலில் கட்டுங்க, குலதெய்வம் கோவிலில் ஒரு குறை காட்டுது அதை எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிகளை வந்து நீர், நிலம், நெருப்பு தத்துவம், காற்று தத்துவமாக பிரித்த மாதிரி தாது ராசி, ஜீவன் ராசி, மூல ராசி அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு ராசிக்கு உயிர் பொருளை தானம் செய்யணும், ஒரு ராசிக்கு உயிரற்ற பொருள்களை தானம் செய்யணும், ஒரு ராசிக்கு உணவுப் பொருள்களை தானம் செய்யணும், ஒரு ராசிக்கு அக்னி தத்துவ பொருள்களை தானம் செய்யணும், ஒரு ராசிக்கு குளக்கரையில் தானம் செய்யணும், ஒரு ராசிக்கு கோவில் கருவறையில் தானம் செய்யணும், ஒரு ராசிக்கு கல்வி சாலைகளில் தானம் செய்யணும், ஒரு ராசிக்கு மருத்துவ சாலையில் தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தான முறைகளை சின்னதாக செய்யும் போதே பெரிய மாற்றங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
அப்போ இவங்க வந்து இந்த சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த மகாவிஷ்ணுவை போய் வழிபாடு பண்ணி, அதிலும் புதன்கிழமைகளில் காலையில் போய் அவரை வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்துட்டு கும்பிட்டுட்டு, ஐயா அந்த மாதிரி நகைக்கு உரிய வட்டிக்கு உரிய பணத்தை நான் சேர்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வீட்டுக்கு வந்து அந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசியை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சதுக்கப்புறம் காலை 9 முதல் 10 மணிக்குள்ள ஒரு சிறு தொகையை அதற்காக எடுத்து வச்சு சேர்க்க ஆரம்பித்தார்கள் என்றால் மிகப்பெரிய வளம் என்பது தொடர்ந்துகிட்டே உங்களுக்கு இருக்கும். அந்த சேர்க்கிற இடம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியமான இடமாக அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கணும்.
இப்போ நம்ம பொதுவான பலனே நீங்கள் இவ்வளோ சொல்றீங்கல்ல, தங்கம் ஏன் சேரலை, எதுக்கு அடமானத்துக்கு போகுது, அதே மாதிரி வாங்குறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு ஒரு இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கும்போது இன்னுமே இது நமக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கு வழி இருக்கா?
ராசிங்கிறதுக்குள்ள நட்சத்திரத்துக்கே தாராபலன் பார்த்து தான் பலன்களே எடுக்க முடியும். ஒரு ராசிக்குள்ள 3 நட்சத்திரம், அதற்குரிய தாராபலன் பிளஸ் லக்னத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ரெண்டும் கனெக்ட் பண்ணும்போது இந்த நகை என்ன ஓட்டத்துக்காக நம்மளை விட்டு போச்சு, அது போன வழிக்கு தகுந்த மாதிரியான பரிகார பூஜை முறைகள் என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு.
தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா குரு பகவான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோக நிலையில் தியான நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, ரெண்டுமே குரு பகவானுடைய நல்ல அற்புதமான அருள் தான். சிவபெருமானுடைய அம்சம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி இல்லையா? ஆக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வியாழக்கிழமைகளில் சென்று முல்லைப்பூ சமர்ப்பித்து தரிசித்து வர வேண்டும் எல்லா ராசிக்காரர்களுமே. அதில் மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகில் குருவித்துறை அப்படின்ற இடத்துல ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமாக இருக்குது. அதே போல் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் பக்கத்தில் பட்டமங்கலம் அப்படின்ற இடத்துல குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமாக இருக்குது. அன்னை மீனாட்சியும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். அதே போல் சென்னையில் இருக்கிறவங்க திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் தரிசனம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நலனை கொடுக்கும். அதே நேரத்தில் அரக்கோணம் பக்கத்தில் தக்கோலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். அதே நேரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறவங்க புளியாரை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பட்டூர் பிரம்மாவையும் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தரிசனம் செய்யலாம். லால்குடி அப்படின்ற இடத்துல சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் திருச்சியில் இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கத்தில் இருக்கிறவங்க அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரருடைய ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்தில் போய் வழிபாடு செய்து அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை வழிபாடு செய்யலாம். ஒசூர் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு தகுந்த இடங்களை நம்ம அன்பு நேயர்கள் போய் வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லோருக்கும் பயன் தரும் விதமாக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. பார்க்குற எல்லோரும் போய் பலன் பெறட்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு மகாவிஷ்ணு, பெருமாள் ஆலயங்கள், லக்ஷ்மி, குபேரர் இதெல்லாம் சொன்னாலும் கூட தங்கத்திற்கு உரிய கிரகமான பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குருவோட அருள் கிடைக்கணும்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய ஸ்தலங்களில் எது உங்களுக்கு அருகாமையில் இருக்கோ அங்கே போய் நீங்கள் முறையாக வழிபாடு செய்வது. உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதனுடைய நாளிலே குருவினுடைய ஓரை என்று சொல்லக்கூடிய காலை 9 to 10 அந்த ஆலயத்தில் நின்று குருவை நேராக பார்த்து தரிசனம் செய்வது. குருவை சாய்ந்து தரிசனம் செய்யக்கூடாது, குருவை நேராக பார்த்து தரிசனம் செய்வது மிதுன ராசிக்கு செல்வ வளத்தை, நகையை மீட்பதற்கும் வாங்குவதற்கும் உரிய அனுகூலங்களை குரு பகவான் தருவார்.
நிச்சயமா. பொதுவாக வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய குருஸ்தலம் எந்த ஸ்தலமா இருந்தாலும் நம்ம பக்கத்துலேயே இருக்குன்னா அடிக்கடி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அந்த வகையில குரு அருள் கிடைக்கக்கூடிய இவங்களுக்கு தங்கம் அதிகமாக சேரணும். மிதுன ராசினியர்களுக்கு சொன்ன மாதிரி அடுத்த தீபாவளிக்குள்ள நிறைய தங்கத்தை நான் சேர்த்துட்டேன், அடமானம் வச்சதெல்லாம் நான் மீட்டுட்டேன் அப்படின்னு நிச்சயமா நம்ம நேயர்கள் சொல்லுவாங்க. சார், இந்த எபிசோட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குருவாழ்க, குருவே துணை.